ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பொன்னாங்கண்ணி கீரை வளர்ப்பது எப்படி. இது ரொம்ப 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 ஈஸியான மெத்தட். நான் ஃபாலோ பண்ண மெத்தடை ஸ்டெப் பை ஸ்டெப் சொல்கிறேன். நான் ஆல்ரெடி கீரை போட்டு வளர்த்து அதை அறுவடை பண்ணி மிச்சம் இருக்க அந்த மண்ணை வந்து சரி பண்ணி வச்சுக்கிறேன். ஒரு பழமொழியே இருக்குது, நல்ல விதைக்கு நல்ல மண் கிடைச்சா செடி ரொம்ப அருமையாக வளரும்னு சொல்லுவாங்க. அதுவும் கீரைக்கு சொல்லவே தேவையில்லை, கண்டிப்பாக மண் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கணும். ஸோ அதனால் நான் நல்லா அடியில் இருக்க மண்ணை நல்லா கிளறி விட்டுக்கிறேன். ஸோ அப்போ தான் அடியில் இருக்க நல்ல மண் மேலே வரும். நான் ஏற்கனவே ஒரு பொன்னாங்கண்ணி கீரை நட்டு வச்சுருந்தேன், நல்லா வளர்ந்துருக்கு பாருங்கள். ஸோ ஒரு ஸ்டெம் எடுத்துக்கோங்க, ஒரு பொன்னாங்கண்ணி ஸ்டெம், நீங்கள் யூஸ் பண்ண ஸ்டெம் எடுத்துக்கோங்க. அதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வேர் நல்லா வந்திருக்கும். ஒரு ஒரு ஸ்டெம்முக்கும் ஒரு ஒரு கேப்பில் வந்து இந்த மாதிரி வேர் வந்திருக்கும். பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான் இலை வைக்குமே, கீரை இலைகள்லாம் இந்த இடத்துல தான் வளர ஆரம்பிக்கும். நான் ஒரு பெரிய கீரை ஸ்டெம் எடுத்திருந்தேன். அது வந்து ஒரு டைம் இன்டர்வலில் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கிறேன். நான் ஆல்ரெடி நிறைய ஸ்டெம் வந்து நட்டு வச்சுட்டேன். இப்போது இந்த மாதிரி நீங்கள் நட்டு வச்சுக்கணும். ஒரு 1 இன்ச் கேப்க்கு நீங்கள் நட்டு வச்சாலே போதும். நான் ஆல்ரெடி நிறைய ஸ்டெம் வந்து நட்டு வச்சுட்டேன். இதோ பாருங்கள், இந்த மாதிரி நட்டு வச்சுக்கணும். ஒரு ஒரு கேப் வச்சுக்கணும். ஒரு ஒரு ஸ்டெம்க்கும் நெக்ஸ்ட் ஸ்டெம்க்கும் ஒரு அட்லீஸ்ட் ஒரு 10 சென்டிமீட்டர் அது நீங்கள் கேப் வச்சுக்கிட்டா ரொம்ப நல்லது. ரொம்ப ஸ்பேஸ் விட்டுக்க வேணாம், கொஞ்சம் பக்கத்தில் பக்கத்தில் இருந்துக்கோங்க. ஒரு குறிப்பிட்ட அளவு மட்டும் நீங்கள் டிஸ்டன்ஸ் வச்சுக்கோங்க. எல்லா இடமும் நான் வந்து கவர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரே அளவுலேயே இருக்கும். நான் ரொம்ப பெரிய ஸ்டெம்மாக எடுத்துலாம் கட் பண்ணி விடலை, கொஞ்சம் ஒரு அளவு வச்சுட்டு அதை மட்டும் கட் பண்ணி பக்கத்தில் பக்கத்தில் வச்சுருக்கேன். பொன்னாங்கண்ணி கீரை ரொம்ப நல்லது, அதுவும் குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. அவங்க வாரத்துக்கு ஒரு 2 முறையாவது சாப்பிட வைங்க. கண்ணுக்கு ரொம்ப நல்லது. சின்ன வயசுலேயே ஸ்பெக்ஸ் போட மாட்டாங்க. அதுவும் இந்த கீரைக்கு விதையே தேவைப்படாது. ஸோ இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 8 டேஸில் நான் வந்த ரிசல்ட்டை நான் அந்த வீடியோவாக பதிவு பண்ணியிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா நான் காய்கறி வேஸ்ட் தண்ணி அதிகமாக ஊற்றினேன், டெய்லி வாட்டர் பண்ணேன், அதனால் வந்த ரிசல்ட்டு தான் இது. பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த இலையெல்லாம் புதுசாக தளிர் விட்டு வந்திருக்கு. ஸோ ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தட். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக பைசாவே செலவாகாது. நீங்கள் ஸ்டெம் வச்சே நீங்கள் பண்ணிடலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.